எல்லாருக்கும் வணக்கம். GST council meeting வந்து நேத்து ஆரம்பிச்சிருந்தது. 2 நாள் நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட GST meeting வந்து ஒரே நாள்ல முடிஞ்சிருச்சு. நேற்று நைட்டு வந்து GST council meeting முடிஞ்சதுக்கு அப்புறம் கவர்மெண்ட் வந்து எந்தெந்த பொருட்களை வந்து நாங்க GST வரி குறைச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம முக்கியமா கவர்மெண்ட் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, முதல்ல 4 ஸ்லாபா இருந்த GST வந்து 2 ஸ்லாபா மாத்திருக்காங்க. 5% அண்ட் 18% இது மட்டும் தான் இருக்க போகுது. 12% அண்ட் 28% வந்து ரிமூவ் பண்ணப்பட்டுருச்சு. அது மட்டும் இல்லாம 40% அப்படின்னு சொல்லி ஒரு ஹையர் லிமிட்டையும் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்காங்க. அது வந்து சின் குட்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற ப்ராடக்ட்ஸ்க்கு மட்டும் போடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்தெந்த பொருட்கள்லாம் 12% 28% இருந்து எங்கெங்க மூவ் ஆயிருக்கு, எதெல்லாம் வந்து விலை குறையும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல செக்டார் வைஸா பார்க்க போறோம். முதல்ல நாம டெய்லி யூஸ் பண்ற எசென்சியல்ஸ் சம்பந்தமான பொருட்கள்ல என்னென்ன பொருட்களுக்கு வந்து டாக்ஸ் குறைச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். நம்ம யூஸ் பண்ற hair oil, shampoo, tooth paste, soaps இந்த மாதிரி விஷயங்களுக்கு 18% GSTல இருந்து அதை வந்து 5% வந்து குறைச்சிருக்காங்க. இதனால என்னென்ன பொருட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம யூஸ் பண்ற பெப்சிடென்ட், கோல்கேட், டாபர் இந்த மாதிரி பொருட்களோட விலை வந்து குறையும். ஸோ இதனால இந்துஸ்தான் யூனிலீவர், ITC, கோல்கேட் இந்த மாதிரி ஷேர்ஸ்க்கு வந்து கொஞ்சம் பாசிட்டிவா பார்க்கப்படுது. அடுத்து பட்டர், கீ, சீஸ் இந்த மாதிரியான டெய்ரி ஸ்ப்ரெட்ஸ்க்கு வந்து 12% GST போட்டிருந்தாங்க. அதை வந்து இப்போ 5% குறைச்சிருக்காங்க. இது வந்து Heritagefoods ஸ்டாக்குக்கு வந்து கொஞ்சம் பாசிட்டிவா அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்து ப்ரீ பேக்கேஜ் நாப்கின்ஸ் இந்த மாதிரி மிக்சர்ஸ் இந்த மாதிரி பொருட்களுக்கும் 12% GST இருந்தது. அதை வந்து இப்போ 5% குறைச்சிருக்காங்க. இதனால ITCக்கும் ஒரு பாசிட்டிவா பார்க்கப்படுது. ஏன்னா அவங்க கிட்ட பிங்கோன்னு ஒரு பிராண்ட் இருக்கு. அது மட்டும் இல்லாம பிரிட்டானியாட்டியும் ஒரு சில பிராண்ட்ஸ் இருக்கு. ஸோ அவங்க எல்லாத்துக்குமே இது வந்து ஒரு பாசிட்டிவ் அப்டேட்டா இருக்கு. அடுத்து யுட்டென்சில்ஸ், அதாவது நம்ம யூஸ் பண்ற சமையல் சம்பந்தப்பட்ட பொருட்கள், இதுக்கு வந்து 12% GSTல இருந்து இப்போ 5% GST ஆக்கியிருக்காங்க. ஸோ இது வந்து ttkprestige pressure cookers இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ற அந்த கம்பெனிக்கு வந்து அது ஒரு பாசிட்டிவா இருக்கு. அடுத்து ஃபீடிங் பாட்டில்ஸ், நாப்கின்ஸ், டயப்பர்ஸ் இந்த மாதிரி குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கும் 12% GST இருந்தது. அதை வந்து இப்போ 5% குறைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஸ்விமிங் மிஷின்ஸ்க்கும் வந்து 12% இருந்து 5% குறைச்சிருக்காங்க. அடுத்து எஜுகேஷன் செக்டர் வந்தோம் அப்படின்னா, குழந்தைங்களுக்கு வாங்குற பொருட்கள் சம்பந்தப்பட்ட எல்லா GSTயுமே வந்து அவங்க ரிமூவ் பண்ணிருக்காங்க. மேப்ஸ், சார்ட்ஸ் இதுக்கெல்லாம் 12% GST இருந்தது. எரேசருக்கு 5% GST இருந்தது. நோட் புக்ஸ்க்கு, பென்சில்ஸ்க்கு இது எல்லாத்துக்குமே 12% GST இருந்தது. இப்போ இது எல்லாத்தையுமே வந்து அவங்க தூக்கிட்டாங்க. ஸோ இந்த பொருட்கள் மேல GST வந்து இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால பெனிஃபிட் ஆக போற ஸ்டாக்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா ITC, ஏன்னா அவங்க கிட்ட நோட் புக் அந்த செக்டர் இருக்கு. அது மட்டும் இல்லாம டூம்ஸ் வந்து ஒரு பெரிய பிளேயர் இந்த செக்டர்ல. ஸோ அவங்களுக்கு வந்து இது ஒரு பாசிட்டிவா அமையும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது.
அடுத்து அக்ரிகல்ச்சர் அண்ட் ஃபார்மிங், இதுல வந்து என்னென்ன சேஞ்சஸ் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து டிராக்டரோட டயர்ஸ் அண்ட் பார்ட்ஸுக்கு வந்து 18% GST வந்து 5% குறைச்சிருக்காங்க. ஓவரால் டிராக்டரோட மேல போட்டிருக்க GSTக்கு வந்து 12% இருந்து 5% வந்து குறைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம உரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அது எல்லாத்துலயுமே 12% GST இருந்ததை குறைச்சி இப்போ 5% GST ஆக்கியிருக்காங்க. ஸோ இதனால டிராக்டர் பண்ற மகேந்திரா அண்ட் மகேந்திரா, டயர்ஸ் பண்ற MRF, Apollo tyres, CEAT இந்த மாதிரி கம்பெனிஸ்க்கு, அடுத்து இந்த உரம் சம்பந்தப்பட்ட கெமிக்கல் ப்ராடக்ட்ஸ் பண்ற UPL, இந்த மாதிரி ஸ்டாக்ஸ்க்கு எல்லாத்துக்குமே இது வந்து ஒரு பாசிட்டிவா பார்க்கப்படுது. அடுத்து மிக முக்கியமா கவர்மெண்ட் பண்ண ஒரு விஷயம் அப்படிங்கிறது என்னன்னா, ஹெல்த் கேர் செக்டர்ல நிறைய பார்ட்ஸ்க்கு வந்து அவங்க வந்து டாக்ஸ் வந்து குறைச்சிருக்காங்க. முக்கியமா இன்சூரன்ஸ்ல வந்து 18% GST போட்டிருந்தாங்க. நம்ம கட்டுறோம் ஒரு இன்சூரன்ஸ் பிரீமியம் கட்டுறோம் அப்படின்னா நம்ம கட்டுற அமௌண்ட்டோட சேர்த்து ஒரு 18% GST கட்ட வேண்டியிருந்தது. இப்போ அதை வந்து ஃபுல்லாவே தூக்கிட்டாங்க. ஸோ நம்ம இன்சூரன்ஸ் கட்டுறோம் அப்படின்னா அதுக்கு GST கிடையாது. ஸோ இதனால iciciprudential, HDFC life insurance, அது மட்டும் இல்லாம LIC இந்த மாதிரி ஸ்டாக்ஸ்க்கு வந்து இது வந்து ஒரு நல்ல விஷயமா பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம மெடிக்கல் சம்பந்தப்பட்ட பொருட்களுக்கும் வந்து 18% இருந்து 12% வரைக்கும் முன்னாடி போட்டிருந்த எல்லா பொருட்களுக்குமே இப்போ வந்து ரிலாக்ஸேஷன் பண்ணி 5% மாத்திருக்காங்க. அடுத்து ஆட்டோமொபைல் செக்டர். ஆட்டோமொபைல் செக்டர்ல வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, 1200 சிசிக்குள்ள இருக்கிற பெட்ரோல் அண்ட் ஹைபிரிட், LPG இந்த மாதிரி கார்ஸ் வந்து 28%ல இருந்த GST வந்து இப்ப 18% குறைச்சிருக்காங்க. அதே மாதிரி 3 வீலர் வெஹிக்கிள் எல்லாத்துக்குமே வந்து 28% 18% குறைச்சிட்டாங்க. மோட்டார் சைக்கிள்ஸ்க்கு பார்த்தோம் அப்படின்னா 350 சிசிக்கு உள்ள இருந்தா 18% குறைச்சிருக்காங்க. இது இல்லாம 40% அவங்க அனௌன்ஸ் பண்ண அந்த சின்டாக்ஸ்குள்ள, அதாவது அதிகமான பிராக்கெட்டா கொண்டு வந்து அந்த 40%க்குள்ள வந்து இந்த 120 சிசிக்கு மேல இருக்கிற கார்ஸ், SUVs அதெல்லாம் போயிருக்கு. மோட்டார் சைக்கிள்லயும் 350 சிசிக்கு மேல எந்தெந்த பைக்ஸ் எல்லாம் இருக்கோ அதெல்லாம் வந்து அந்த 40% GST போயிருக்கு. இதனால ஸ்மால் கார்ஸ் பண்ற எல்லா கம்பெனிஸ்க்கும் பெனிஃபிட். அதே மாதிரி என்ட்ரி லெவல் கார் வாங்கணும்னு நினைக்கிற ஒரு 10 லட்ச ரூபாய்க்கு உள்ள கார் வாங்கணும்னு நினைக்கிற எல்லாருக்குமே வந்து GST அமௌண்ட்ல ஒரு 10% குறையறதுக்கு வந்து நல்ல சான்ஸ் இருக்கு. ஸோ அதோட பொருட்கள் அந்த கார்களோட விலை வந்து குறையும். அதே சமயத்துல SUVs வாங்குறோம், இல்ல 350 சிசிக்கு மேல இருக்கிற பைக்ஸ் வாங்குறோம், உதாரணத்துக்கு royalenfield இந்த மாதிரி பைக் வாங்குறவங்களுக்கு வந்து டாக்ஸ் இன்க்ரீஸ் பண்றதுக்கான சான்ஸ் வந்து அதிகமா இருக்கு. அடுத்து வந்து எலக்ட்ரானிக் அப்ளைன்சஸ், இதுல வந்து ஏர் கண்டிஷனர், டெலிவிஷன் இந்த மாதிரி விஷயங்கள், டிஷ்வாஷிங் மிஷின், இது எல்லாத்துக்குமே 28% GST இருந்தது. இப்போ இதை குறைச்சி அவங்க வந்து 18% வந்து நாங்க GST பண்ண போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால ஏசியோட விலை குறையும். அப்புறம் இந்த டிஷ்வாஷிங் மிஷின், டெலிவிஷன் இந்த மாதிரியான பொருட்களோட விலை வந்து குறையறதுக்கு சான்ஸ் இருக்கு. இதனால பயனடைய போற ஸ்டாக்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா ப்ளூ ஸ்டார், வோல்டாஸ், ஹேவல்ஸ் இந்த மாதிரி ஸ்டாக்ஸ் எல்லாமே இதனால வந்து பாசிட்டிவா வந்து ட்ரேட் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கு.
அடுத்து இந்த GST மீட்டிங்ல ரொம்ப பாசிட்டிவா பண்ணப்பட்ட விஷயம் என்ன, ஒரு பெரிய சேஞ்சா பண்ணப்பட்ட இன்னொரு விஷயம் என்ன அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். ரொம்ப பாசிட்டிவா பார்க்கப்பட வேண்டியது அந்த life insurance and health insurance மேல இருக்கிற GST அப்படிங்கறத தூக்கிட்டாங்க. ஏன்னா மக்கள் இன்னும் பெரும்பாலானவங்களுக்கு அந்த இன்சூரன்ஸ் அப்படிங்கிறதுக்குள்ளேயே மக்கள் இந்தியால வந்து நிறைய பேர் வரல. ஸோ GST குறைச்சது அப்படிங்கிறது அவங்களோட பிரீமியம் அமௌண்ட் வந்து குறைக்கும். ஸோ அதனால நிறைய பேரை வந்து இந்த இன்சூரன்ஸ் கம்பெனியால என்ரோல் பண்ண முடியும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அடுத்து அந்த 40% GST, அந்த சின்குட்ஸ்ன்னு சொல்ல போற tobacco products, carbonated beverages, so Varunbeverages கம்பெனிக்கு வந்து 40% GST போயிட்டாங்க. ஸோ அவங்க வந்து நிறைய கோரிக்கை வச்சிருந்தாங்க கவர்மெண்ட்டுக்கு, பீவரேஜஸ் வந்து 40% கொண்டு போகக்கூடாது, எங்களுக்கு வந்து அட்லீஸ்ட் அந்த 18% GST கொடுங்க அப்படின்னு. பட் ஆனால் கவர்மெண்ட் வந்து அதை 40% GSTக்கு மாத்திருச்சு. அதே மாதிரி bikes above 350 cc, cars வந்து SUV cars, இது எல்லாமே இந்த 40% GST தான் வருது. இந்த பொருட்களோட விலை வந்து இந்த ரிவிஷனுக்கு அப்புறம் விலையேறதுக்கான சான்ஸ் வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. நம்ம கார்ஸ்ல பார்த்ததை வந்து ஒரு கொஞ்சம் ஒரு டீடைல் வியூவா பார்க்கலாம். இந்த 1200 சிசிக்கு உள்ள இருக்கிற கார் அப்படின்னு சொன்னா என்னென்ன கார்ஸ்ல இதுக்குள்ள வரும் அப்படின்னா, மாருதி சுசுகில வந்து வேகனார், ஆல்டோ இந்த மாதிரி கார்ஸ் எல்லாமே இருக்கு. அடுத்து டாட்டால வந்து டியாகோ, ஹூண்டால வந்து i10, Exter, Tata Punch, Swift, இது எல்லாமே 1200 சிசிக்கு உள்ள வருது. ஸோ இதோட விலைகள் எல்லாமே குறையறதுக்கான சான்ஸ் அப்படிங்கிறது இருக்கு. ஏன்னா 28% GST வந்து 18% GST ஆகும்போது அந்த 10% சேஞ்சுங்கிறது காரோட விலையில ரிஃப்ளெக்ட் ஆகும். அதே சமயத்துல கிரேட்டர் தென் 1200 சிசி அப்படின்னு பார்த்தோம்னா Hyundai Creta, Tata Nexon, Mahindra SUV, அப்புறம் டாட்டால வந்து ஹேரியர், எர்டிகா, மஹேந்திரா தார், இது எல்லாமே கிரேட்டர் தென் 1200 சிசிக்கு மேலதான் வரும். ஸோ இதனால இந்த கார்களோட விலை அப்படிங்கிறது வந்து இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ இதெல்லாம் தான் அக்ராஸ் செக்டர்ஸ் GST வேலை எந்தெந்த பொருட்கள் வந்து விலை ஏற போகுது, விலை குறைய போகுது அப்படிங்கிற அவுட்லுக். இது எல்லாமே செப்டம்பர் 22க்கு அப்புறம் வந்து எஃபெக்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட் சொல்லியிருக்கு. இது வந்து டிமாண்டை வந்து பூஸ்ட் பண்ணும், யூஎஸ் டேரிஃப்னால GDP வந்து பாதிக்கப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. 0.6% வரைக்கும் சேஞ்ச் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. அதை வந்து இது நியூட்ரலைஸ் பண்ணும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இது எப்படி பேன் அவுட் ஆகுது, எந்தெந்த பொருட்களோட விலை குறையுது அப்படிங்கிறத நம்ம வந்து வரும் வாரங்கள்ல வந்து பார்க்க முடியும். இதனால வந்து அடுத்த ஃபெஸ்டிவ் சீசன் வந்து டிமாண்ட் வந்து ரொம்ப அதிகமா இருக்கும். ஏன்னா ரீசெண்டாவே கார்ஸ் வந்து வாங்குறதுல பொருட்கள் வந்து மக்கள் வந்து தள்ளி போட்டுட்டே இருந்தாங்க அந்த டிசிஷனை. இனிமே வந்து காரோட சேல்ஸ் வந்து இந்த என்ட்ரி லெவல் கார்ஸோட சேல்ஸ் வந்து ரொம்ப அதிகமா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.